Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். bhairavar வழிபாடு. சிவபெருமானின் அவதாரங்கள்ல ஒருவர் தான் bhairavar. அதனாலதான் அனைத்து சிவாலயங்களையும் பைரவருக்கு ஒரு தனி சன்னதி இருக்கும். சிவாலயத்துல சிவபெருமானுக்கு இருக்கும் அத்தனை விசேஷங்களும் இந்த பைரவருக்கும் இருக்கும். பைரவரை வழிபட்டால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒருவருடைய பயத்தை நீக்கி எதிரி தொல்லைகளிலிருந்து காத்து கடன் தொல்லை தீர்ப்பது என ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் bhairavar. அத்தகைய பைரவரை நாம் எந்த கிழமைகள்ல எப்படி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். பைரவரை வழிபட்டால் கடன் பிரச்சனை தீரும், மன நிம்மதியை பெறலாம், ஐஸ்வர்யத்தை பெறலாம். பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு bhairavar வழிபாடு ஒரு உகந்த வழிபாடு. நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி பைரவருக்கு உண்டு. கொடுத்த பணத்தை திரும்ப பெற bhairavar வழிபாட்டை செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமையன்று செல்வ நிலை உயர ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நீங்க, செல்வம் பெருக, பிரச்சனைகள் தீர, குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போக, பண வரவை ஏற்படுத்தி கொடுக்க, காரிய தடை விலக, மன பயம் நீங்க பைரவரை வழிபடுங்கள். இது மட்டுமல்லாமல் பித்ரு சாபத்தால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னா பைரவரை உடனே வழிபடுங்கள். பைரவரை வாரத்துல வரக்கூடிய ஏழு நாட்களும் வழிபடலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை பைரவரை ராகுகால நேரத்துல வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் பொழுது வடைமாலை சாற்றி ருத்ராபிஷேகம் செய்தால் பண பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்வதுடன் திருமண தடைகள் நீங்கும். இத்துடன் பைரவருக்கு முந்திரி மாலையும் புனுகும் சாற்றி வழிபட்டால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். திங்கட்கிழமை நாம் பைரவரை வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அது மட்டுமின்றி சதுர்த்தி தினங்கள்ல பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்வதும் புனுகு சாற்றுவதும் சந்தன காப்பு செய்து வழிபடுவதும் நோய்கள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்.
செவ்வாய்க்கிழமைகள்ல பைரவரை வழிபடும் பொழுது கடன் தொல்லைகள் நீங்கும். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் நாம் இழந்த பொருள் செல்வம் அனைத்தையும் திரும்ப பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகின்றது. அன்றைய தினத்துல பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. புதன்கிழமை பைரவரை நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி வழிபடுவதன் மூலம் வீடு, மனை, சொத்து, செல்வம் சேர்வதற்கான அனுகூலம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தொழில் செய்பவர்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைய இந்த நாள்ல பைரவரை வணங்கலாம். வியாழக்கிழமைகள்ல பைரவரை நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நம் வாழ்க்கையில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும். கண் திருஷ்டி மட்டுமின்றி நமக்கு வேண்டாதவர்கள் நமக்கு கெடுதல் செய்ய நினைத்து செய்யும் அனைத்து தீய செயல்களையும் வேரோடு அழிய வியாழக்கிழமை வழிபாடு உகந்தது. வெள்ளிக்கிழமைகள்ல பைரவரை வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வதும் வில்வ மாலை கொண்டு வழிபாடு செய்வதும் நம்முடைய வாழ்க்கையில சகல செல்வத்தையும் பெறுவதற்கு வழிவகுக்கும். சனி பகவானின் குரு பைரவராவார். ஆகையால் சனிக்கிழமைகள்ல பைரவரின் சிறப்பு வழிபாடு செய்து வழிபட்டால் சனியின் பாதிப்பினால் ஏழரை சனி, அஷ்டம சனி உள்ளிட்ட அனைத்து பாதிப்புகளும் நீங்கும். இத்துடன் பைரவருக்கு அஷ்டமி தினம் மிகவும் உகந்த நாள். இதுல தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இந்த இரண்டிலும் அவரை வழிபடுவது மேலும் சிறப்பானது. நம்முடைய கடன் துன்பங்கள் தீர தேய்பிறை அஷ்டமியிலையும், வாழ்க்கையில் செல்வ வளம் பெருக முன்னேற்றம் அடைய வளர்பிறை அஷ்டமியிலேயும் பைரவரை வழிபட வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் பைரவரை வழிபட்டு நமக்கு இருக்கக்கூடிய பயத்தையும் பிரச்சனைகளையும் போக்கிக் கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.